சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இப்ப நாம சென்னைக்கு அருகாமையில் இருக்கும் ஊரப்பாக்கத்துக்கு தான் போய்க் கொண்டிருக்கோம். உலகமே சிவசக்தி மயமாகத்தான் இருக்கு. அதனால தான் அம்பிகையை பராசக்தியா போற்றி நம்ம வீடுகளிலும் ஆலயங்களிலும் நாம வழிபடுகிறோம். அம்மன்கள் சக்தியின் ரூபங்கள். பல பல ஊர்களில் பல பல ஆலயங்களில் பல பல பெயர்களில் வீற்றிருக்கும் அம்மன்கள் எல்லோருமே நமக்கு நன்மைகளை வாரி அள்ளி தந்து கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட அம்மன்களில் ஒருத்திதான் சங்கோதி அம்மன். இந்த அம்மன் குடியிருக்கிற அற்புத ஆலயத்துக்கு தான் இப்ப நாம வந்திருக்கோம்.
ஓம் அஸ்மாகம் சக குடும்பானாம் க்ஷேமதைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் சகல தோஷ நிவாரண சித்தியர்த்தம் சகல சம்பத்தாதிக்ய சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவக்கிரக தேவதா பரிகாரார்த்தம் சமஸ்த துரிதோபசந்தியர்த்தம் சகல அனுகூல்ய சித்தியர்த்தம் தேக ஆரோக்கிய சித்தியர்த்தம் சீக்கிரமேவ உத்தியோக பிராப்தியர்த்தம் சீக்கிரமேவ விவாக சுமுகூர்த்த பிராப்தியர்த்தம் சீக்கிரமேவ சத்புத்திர பிராப்தியர்த்தம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ சங்கோதி அம்மா பூஜாம் கரிஷ்யே. திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமி வந்தனான் மிருத்யோர்முக்ஷியமாமிருதாது. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்னியகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரஜோதயாத். இந்த செங்கல்பட்டு மாவட்டம் காரணை புதுச்சேரி கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சங்கோதி அம்மன் இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த சங்கோதி அம்மன் ஆலயத்திலே பழம்புரி விநாயகர், சண்முகர், சுவாமி ஐயப்பன், நவகிரக தேவதைகள் மற்றும் பரிவார தேவதைகளாக அனைவரும் அமைந்திருக்கிறார்கள்.
இந்த ஆலயத்தின் சிறப்பாக கருதப்படுவது கருவறை, மணிமண்டபம் மற்றும் கொடிமரம், பாதமாக கருதப்படும் ராஜகோபுரம். இந்த நான்கும் வந்து ஒரு கோயிலுக்கு சிறப்பாக இருந்தது அப்படின்னா அந்த கோயில் வந்து சிறப்பாக இருக்கும், நல்ல சக்தி வாய்ந்த திருக்கோயிலாக இருக்கும். இதனோட நம்ம திருக்குளம் வந்து நம்ம ஆலயத்தின் நிர்வாக பராமரிக்கப்பட்டு வருது. இந்த திருக்குளத்தில் நிறைய மீன்கள் இருக்கிறது. இந்த திருக்குளமும் ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாக பராமரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆலயத்தில் வீற்றிருக்கும் வலம்புரி விநாயகர் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய திமஹே தன்னோ தந்தி பிரஜோதியாத். மாதங்கள் இரண்டு சங்கட சதுர்த்தி அன்று அம் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் அலங்காரம் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்ன சண்முக பிரஜோதியாத். சண்முகர் சுப்பிரமணிய சுவாமி நமது ஆலயத்தில் வீற்றிருக்கிறார். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் அம்மன் பெயர் சங்கோதி அம்மன். சங்கோதி அம்மன் ஏன் பெயர் வந்தது அப்படின்னா சங்கு ஊதி அம்மன், இதைத்தான் வந்து மருவி சங்கோதி அம்மன் ஆயிடுச்சு. ஆதி காலத்தில் இந்த கிராமத்தை கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு நோய் நொடிகள் வந்ததுன்னா, பசுக்களுக்கு நோய் நொடிகள் வந்து விலங்குகளுக்கு நோய் வந்ததுன்னா இந்த அம்மனை தேடி வருவாங்க. அந்த சீற்றத்தை குறைக்கிறதுக்காக இந்த அம்மன் சங்கு எடுத்து ஊதுவாங்க. அந்த அந்த சங்கு ஊது சத்தம் கேட்ட உடனே இந்த நோய் நொடிகள் அவருடைய இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வந்து பாதிப்பிலிருந்து விலகிடும். இதனால இந்த அம்மன் பெயர் வந்து சங்கு ஊதி அம்மன், அது சங்கோதி அம்மனாக மாறிடுச்சு. சங்கோதி அம்மன் மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்மன். இதனுடைய பரிவார தெய்வங்களாக வீற்றிருக்கும் நிலைமை வாராகி, மாகேஸ்வரி, பிராமி, துர்காதேவி, பைரவி, இந்த மாதிரி உங்களுக்கு ஏழு ஏழு கன்னி ஏழு கன்னிமார்கள் வந்து உங்களுக்கு இங்கே வீட்டில் இருக்காங்க. நமது சங்கோதி அம்மன் ஆலயத்தில் சப்த கன்னியா வாராகி அம்மன் வீட்டில் இருக்காங்க. இந்த அம்மனுக்கு இரண்டு மாதத்தில் வருகிற இரண்டு பஞ்சமி தேதிகளில் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாராகியை நமோ நமக. ஓம் ஷியாமலாய வித்மஹே அலாஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரஜோதியா. சப்த கன்னிகள்ல இன்னொருவர் மாகேஸ்வரி, ஸ்ரீ மாகேஸ்வரி அம்மன் இந்த ஆலயத்தில் விட்டிருக்காங்க. ஓம் ஸ்ரீ மாகேஸ்வரியை நமோ நமக. நமது ஆலயத்திலே விட்டிருக்கும் சப்த கன்னிகளில் ஒருவரான ஸ்ரீ வைஷ்ணவி தேவி. ஓம் நமோ வைஷ்ணவியை நமோ நமக. சப்த கன்னிகளில் ஒருவரான ஸ்ரீ பிராமி. ஓம் நமோ பிராமியை நமோ நமக. நமது ஆலயத்திலே விட்டிருக்கும் ஸ்ரீ துர்கா அம்பாள். ஓம் துர்கா சம்த்ராயத்தே யஸ்மா தேவி துர்கே திகத்யதே ரவத்யம் சரணம் தேவி தும் துர்கே துரிதமுர. துர்காயை நமோ நமக. துக்கந்திர்கை நமோ நமக. துக்கங்களை எல்லாம் போக்க வல்லவள். பிரதி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு ராகுகால பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரச மரத்தோட சேர்ந்த வேப்ப மரமும் இந்த கோயில்ல விநாயகரோட இருக்காங்க. இந்த சங்கோதி அம்மனுடைய கோயிலுடைய மற்றொரு சிறப்பு அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா அரச மரத்துக்கு அடியில் இருக்க மகா கணபதியும் ராகு கேதுவும். ராகு கேதுக்கு ராகு கேது பயிற்சி அன்னைக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றிருக்கிறது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்க குழந்தை பேரு வேண்டி இந்த ஆலயத்தில் உள்ள அரச மரத்தில் வீட்டிற்குரிய ராகு கேது மகா கணபதி இவர்களை வலம் வந்தீங்க அப்படின்னா நீங்க வேண்டியது கண்டிப்பா சிறப்பா கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த கோயிலுக்கு வந்து நீங்க என்ன வேண்டிக்கிட்டு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த அரச மர விநாயகரை சுற்றி வந்தீங்கன்னா மூன்று வாரத்தில் சீக்கிரமாக உங்களுக்கு உண்டான அருள், அம்மனோட அருள் குழந்தை பாக்கியமாக கிடைக்கும் அப்படின்றது அதிக நம்பிக்கை. ஆலயத்தின் கொடிமரம், கொடிமரம் எதுன்னு கொடிமரத்தோட அர்த்தம் அப்படி என்னன்னா மும்மூர்த்திகளுடைய படைப்பு தொழிலாக கருதப்படுகிறது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களுடைய படைப்பு தொழிலை குறிக்கிறதுக்காக இந்த கொடிமரம் கருதப்படுகிறது. ஒரு ஆலயத்தில் கொடிமரம் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். இந்த கொடிமரத்தில் இங்கே இந்த கொடிமரத்துக்கிட்ட தான் வந்து நம்ம வந்து விழுந்து வணங்கணும். எல்லா மற்ற இடங்களில் விழுந்து வணங்குறத விட இந்த ஆலயத்தினுடைய அச்சாணி அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் வணந்து விழுந்து வணங்குனீங்கன்னா உங்களுடைய அருள் உங்களுக்கு வந்து இறைவனோட அருள் சீக்கிரமாக கிடைக்கும். மேலும் இந்த கோயிலுடைய சிறப்பு ஐயப்பன் இருக்கார். ஐயப்பன் சிறு திருவுருவ சொல்லியோட அப்ப ஐயப்பன் தனி சன்னதி அமைஞ்சிருக்கிறது. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் வேப்பஞ்சேலை கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணுறது, இது எல்லாம் வந்து கோயிலோட சிறப்பு சிறப்பாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அம்மனோட அருள் சீக்கிரமாக கிடைச்சிரும். பிரதி வெள்ளி செவ்வாய் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று இருக்கிறது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து தாராளமாக அம்மனை தரிசிக்கலாம். ஊரப்பாக்கத்திற்கு அருகில் உள்ளது காரணை புதுச்சேரி கிராமம் ஸ்ரீ சங்கோதி அம்மன் ஆலயம். அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகி ஸ்ரீ சங்கோதி அம்மா நமோ நம. துர்கா பரமேஸ்வரியை நம. மகாவாரியை மகாகாளியை நமோ நம. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
நீங்களும் இந்த சங்கோதி அம்மன் ஆலயத்துக்கு வாங்க, அம்மனை வழிபடுங்க. நல்ல வழிகள் பிறக்கும், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.